வணக்கம், சியோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜைலோ வண்டி. ஜைலோ வண்டியில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி. பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. புது வண்டி குவாலிட்டியிலே இருக்கும். வண்டியில் எடுத்து நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. பாடி லைன்லாம் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி பாருங்கள் உங்களுக்கு டயரு எல்லாமே தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. நீங்கள் வெறும் ஆயில் சர்வீஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், எல்லா வேலையும் நம்மளே செஞ்சு வச்சுருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா சீட் கவர் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோ வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவு. எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டு. நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் ட்ராக் ஏதோ போடணுன்னாலும் போட்டுக்கலாம், ஏன்னா லேட்டஸ்ட் வண்டி இது. அதேமாதிரி நீங்கள் இந்த வண்டி எடுக்கிறீங்க, லோன் ஃபெசிலிட்டி ஏதாச்சும் பண்ணணும், எப்படி என்னன்னு தெரியலன்னா நம்மளே லோன் ஃபெசிலிட்டியும் ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வண்டி பார்த்து உங்களுக்கு வண்டி பிடிச்சிருக்குன்னா போதும், மீதி ப்ராசஸ்லாம் பண்ணி உங்களுக்கு வண்டி டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் சரி உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டியோடு பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் செட்டிலேருந்து எல்லாமே இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எதுவுமே பண்ண வேணாம், எல்லாமே வண்டியிலே இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி வண்டி வேணும்னா நீங்கள் சியோன் ஆட்டோ கன்சல்டிங்க்கு வாங்க. நம்மக்கிட்ட ஃபைவ் சீட்டர் டீ போர்டு வண்டி இருக்குது.